ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு த்ரீ டேஸாக ஆண்டவர் என் இதயத்தில் போட்ட ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால பண்ணுறேன். அது என்ன அப்படின்னா, சங்கீதம் ஐம்பது பதினாலில், நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு பொருத்தனை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், என்னை மகிமைப்படுத்துவாய். இந்த கீழே உள்ள வசனம் நம்ம எல்லா இடத்துலையும் சொல்லுவோம், ஆபத்து காலத்துக்கு கூப்பிடு கூப்பிடு ஆண்டவர் விடுவிப்பார். பட் அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிக்கிறாருன்னா, நீ ஸ்தோத்திர பலிகளை அதிகமாக செலுத்து, பொருத்தனைகளை செலுத்து. ஸோ காடோட ஹார்ட்ல பொருத்தனைங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கு. கேட்டால் நம்ம பழைய பாட்டு காலம் தானே அப்படின்னு சொல்லுவோம். பட் அப்படி இல்லை. எந்த ஒரு விஷயம் நம்மளை ஆண்டவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்குதோ அதை சேர்றதுல தப்பு இல்லையே. ஸ்தோத்திர பலிகள் அதிகமாக செலுத்தும் பொழுது ஆண்டவர்கிட்ட நெருங்குவோம். பொருத்தனைகளை செலுத்தி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமா ஆண்டவர்கிட்ட தான் நெருங்க போறோம், தூரம் போக போறது இல்லை. ஆனால் பாருங்க, ஆண்டவரே நீங்க எனக்கு ஒரு பிள்ளையை கொடுத்தா நான் உங்களுக்கு திருப்பி தருவேன், ஒரு பொருத்தனை. வேதத்தை நிறைய பொருத்தனைகள் நீங்க த்ரூ அவுட் the Bible நீங்க பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கும் ஆண்டவர் உணர்த்துவார் சில விஷயத்துல. பொருத்தனை பண்ணி ஜெபிங்க, அதோட எஃபெக்ட் பயங்கரமா இருக்கும். கண்டிப்பா ஆண்டவர் அதுக்கான பதிலை நிச்சயமா உங்களுக்கு தருவார். நிறைய விஷயம் ஆஹ் எங்களுடைய ஜேர்னில, அதாவது எங்க அம்மா அப்பா கூட நாங்க இருக்கும்பொழுது, ஸ்மால் வைஸா இருக்கும்பொழுது குட்டி குட்டி விஷயத்துக்கு நாங்க பொருத்தனை பண்ணி நாங்க ஜெபிச்சிருக்கோம். அதுக்கான பதிலையும் நாங்க வாங்கியிருக்கோம். ஸோ அதுல ஒரு எஃபெக்டிவ் இருக்குங்கிறத நான் பார்த்துருக்கேன் என் லைஃப்ல. நீங்களும் செஞ்சு பாருங்க. ஒருவேளை பொருத்தனை பண்ணிட்டு அதை நிறைவேற்றமா இருப்பீங்கன்னா அது பயங்கரமான பனிஷ்மெண்ட்குள்ள போகும்னு சொல்லியிருக்கு. அப்ப அதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் அந்த பொருத்தனைக்கு ஏதோ ஒரு வல்லமை இருக்கு அப்படிங்கிறத. ஸோ நம்ம புதிய ஏற்பாட்டுல அதெல்லாம் இல்லை, அந்த வசனம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ பழைய ஏற்பாட்டுல இருக்கிறதுனால கூட ஒரு வேளை ஆண்டவர் புதிய ஏற்பாட்டுல எழுதாம இருந்திருக்கலாம். ஆனா கண்டிப்பா தட் பொருத்தனை ஜெபத்துக்கு ஒரு பெரிய பவர் இருக்கா. ஸோ ஆண்டவர் பரிசுத்தாவினர் உணர்த்துவார் பொருத்தனை எப்படி பண்ணணும், உம் அதை உணர்த்துவார். ஆண்டவரே நீங்க இதை பண்ணும்பொழுது நான் உங்களுக்காக இதை செய்யறேன்ப்பா, நான் இத்தனை துதி பாடல்களை உங்களுக்காக பாடுறேன்ப்பா, இத்தனை ஜெபங்களை நான் உங்களுக்காக செய்யறேன்ப்பா, இல்லை நான் இதை பண்றேன் ஆண்டவரே, இல்லை நான் வந்து வேதத்தை ஒரு முறை படித்து முடிக்க ஆண்டவரே, இல்லை நான் உங்களுக்காக இதை செய்யறேன் ஆண்டவரே, சம்திங் உங்களுக்கு தெரியும் எது பொருத்தனையா பண்ணணும், உங்க ஹார்ட்டுக்கே ஆவியானவர் சொல்லி தருவார். அதை செய்யுங்க. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில பொருத்தனை ஜெபங்களை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில பொருத்தனை ஜெபங்கள் பண்ணுங்க. ஸ்பெஷலா நான் சொன்னா நான் வந்து ஒரு பொருத்தனை குழந்தை தான், அதனால நான் ரொம்ப எஃபெக்டிவா சொல்ல முடியும். என்னுடைய என்னுடைய ஜீவன் என்னை விட்டு பிரிந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எனக்கு உயிர் இல்லாத ஒரு சூழ்நிலை, when I was celebrating the first birthday, அப்போ எங்க அம்மா என்னை பொருத்தனை பண்ணாங்க, ஆண்டவரே இந்த பிள்ளையோட உயிரை நீங்க கொடுப்பீங்கன்னா இவளை நான் உமக்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பொருத்தனை குழந்தைக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கு. ஸோ இன்னைக்கு நான் உங்க மத்தியில ஒரு பொருத்தனை குழந்தையா எஃபெக்டிவா பேசிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும், ஆனா இடையில நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. நான் கேட்டேன், ஏன்ட்ட கேட்காம நீங்க எதுக்கு, நான் சின்ன வயசா இருக்கும் என்னை ஏன் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்க, இந்த மாதிரி நிறைய நிறைய ஊழியர்ல சார் டவுட்ஸ்லாம் வந்திருக்கு. ஆனா ஆண்டவர் அதை கனப்படுத்துறார், தாயோட பொருத்தனையை கனப்படுத்துறார் அப்படிங்கறத என்னோட லைஃப்ல நான் பார்த்திருக்கேன். ஸோ நான் அதுக்குன்னு உங்க பிள்ளைங்களுக்காக நீங்க பொருத்தனை பண்ணுங்கன்னு சொல்ல வரல. பட் ஆவியானவர் உங்க உள்ளத்துல எதை பொருத்தனையா செய்ய சொல்றாரோ, எதை பொருத்தனை ஜெபமா பண்ண சொல்றாரோ, பல நாள் போராடி சில விஷயம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். அந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் ஏதாவது பொருத்தனையா ஜெபம் பண்ணி பாருங்களேன், நிச்சயமா அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். God bless you. Have a blessed day.